எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு முதலமைச்சர் 2 வருஷம் ஆகுது, என்ன கேள்வி கேட்டாலும் பாருங்க அந்த அப்படியே தான் இருக்காரு. நீட் தேர்வுக்கு ஏன் இன்னும் விலக்கு பெறவில்லை? பிரதமர் மோடி அவர்களின் பக்கத்திலே அமர்ந்திருந்தீர்களே, எதையாவது பேசலாம்ல. அவர் கூட இருக்காரு ஓ பன்னீர்செல்வம். அவர் பாத்தீங்கன்னா உடம்பு முழுதும் ஒரு ஆளுக்கு விஷம்னா அவர் ஒரு ஆள் தான்யா. அவரோட நகத்தை கட் பண்ணி பாலில் போட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா நொர நொறையா கக்கி செத்துரும். அப்படி ஒரு உடம்பு முழுவதும் விஷம். அப்படி எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்டாலும் இந்த இப்படியே இருக்காரு. நியூட்ரினோ திட்டத்தை ஏன் கொண்டு வந்தீர்கள்? ஸ்டெர்லைட் ஆலையில ஏன் 13 பேரை சுட்டீங்க? இப்படியே இருந்தா என்னையா நினைக்கிற? ஒரு அசைவே இல்லாத ஒரு முதலமைச்சர். வீட்டில் உங்களுக்கு உங்க கணவனுக்கு சண்டை வரும், புருஷன் வந்து அடிப்பேன், படி அப்படின்னு கோபத்தில் திட்டுறான். ஒரு சில பொம்பளைய ரொம்ப கோபக்கார மனைவியெல்லாம் இருப்பீங்க, கூடயே புருஷனை திட்டுவாங்க. என்ன பொம்பளைனா உனக்கு அவ்வளோ இலக்காரன், திட்டிக்கிட்டு கிடப்ப அப்படின்னு அப்படின்னு திட்டு. என்னடி திட்டுற? திட்டுவேன், பெரிய ஆம்பளைன்னு ஏய் இவனா அப்படி. இது ஒரு வகையான பொம்பளை. ரெண்டாவது ஒரு வகை இருக்கும் ஒரு பொம்பளை, புருஷன் திட்டம் அடிச்சு கொண்டு விட வேண்டிய உன்னையா கொண்டு என்னன்னு வாயை திறந்து தெளிவா பேச, தெளிவா. இது வாய்க்குள்ளேயே முனகிற குரூப்பு. இந்த 2 குரூப்பையும் நம்பலாம். இந்த மூணாவது ஒரு குரூப் இருப்பான், புருஷன் அருவாள் எடுத்து வெட்ட வர்றேன், வெட்டி ஒண்ணு அப்படிங்கிறான். அருவாளை ஓங்கின பிறகு இப்படி அசைவே இல்லாம இப்படியே பார்க்கிறேன், கொண்டு விடாட்டி. இவன் தான் ரொம்ப ஆபத்தான பொம்பளை. புருஷனை எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொண்டு விடுவாய் அவ. இப்ப இங்க சிரிக்கிறவங்க பூரா முதல் 2 வகையா தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த உம்முன்னு இருக்கிற ஆள் யாரும் இல்லை. அப்படி இருந்திருந்தா உங்க குடும்பம் என்னைக்கும் ஒண்ணும் இல்லாம போயிருக்கேன். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த மூணாவது வகை பொம்பளை மாதிரி தான். என்ன விஷயத்தை பேசுங்க, உம்முன்னு அப்படியே உட்காந்துருந்தா இந்த நாட்டில் எப்படி முன்னேற்றம் நடக்கும்? ஆனால் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் கிராமம் தோறும் இன்னைக்கு மக்களை சந்தித்து அவர்களிடம் பிரச்சனைகளை கேட்டு வருகின்ற ஒரு தலைவர் எங்கள் கழகத்தினுடைய தலைவர். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் கம்பெனி ஏன் இன்னைக்கு இப்படி தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு சப்போர்ட் யார் தெரியுமா?
டெல்லியில் இருக்கார் பார்த்தீங்களா பாரத பிரதமர் மோடி மஸ்தான் என்ற நரேந்திர மோடி. பேசுனார்னா கிராமத்தில் எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க, அந்த ஆம்பளை பக்கம் போயிடாதக்கா, பொல்லாத பய, பேசியே புள்ள பத்துருவேன் அப்படிம்பாங்க. அது எப்படித்தான் எங்கள் ஊருக்காரிகளுக்கு தான் தெரியும். பேசியே எப்படியா புள்ள பக்க முடியும்? இருக்கான் சில பேர் பேசுறத பார்த்தா குழந்தை பிறந்து உளுந்துரும். ரவையே வாங்காம வாயிலேயே ரவை வாங்கி உப்புமாக்குன்ற ஒரு ஆள் யாருன்னா நரேந்திர மோடி தான். பேச்சுனா அப்படியே வாயிலிருந்து தேன் ஒழுகும். ரோடு போடுறேன்னு சொன்னா தார் கொட்டுற மாதிரியே இருக்கு, ஆனா ஒரு இளவும் இருக்காது. எப்படி பேசுவார் தெரியுமா? அவர் பேசுறப்ப டிவியில காட்டுவாங்க, பார்த்திருப்பீங்க. தும் போல் ரஹி நஹி ஜாத்தா ஹூம், சுரா லியா ஹே தும் மே ஜோ தில் கோ गोरा का गस्सा ये मनो मेरा, झूठ बोले खबा काटे काले कवे सेकरियो, रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, यादों की बारात निकली गया दिल के प्यारे, नशा एक दो नहीं हम नहीं छोड़ेंगे। ஹிந்தி தெரியாத ஆள் என்ன நினைச்சிருப்பீங்க? லியோனி மாதிரிலாம் யாராலையும் ஹிந்தி பேச முடியாது. சிட்டில் பக்கத்தில் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. நான் பேசினது ஹிந்தி தான், ஆனால் பூரா டுபாக்கூர். நான் என்ன ஹிந்தி பேசுனேன்னு சொல்லவா? பூரா பழைய ஹிந்தி பாட்டோட முத வரியை பூரா கோர்த்து ஒன்றா சொன்னேன். அண்ணன் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவருக்கா அவர் ரசித்த ஹிந்தி பாட்டு அதெல்லாம். என்னென்ன பாட்டு நான் சொன்னேன்? சுராலியாக தும்மே ஜோ தில் கோ, யாதோங்கி பாரத் பாட்டு. ரூப் தெரா மஸ்தானா, ஆராதனா படத்து பாட்டு. ஜூட்டு போலே கவ்வா காட்டே காலே கவ்வே சேட்டரியோ, பாபி படத்து பாட்டு. இன்னொரு பாட்டு தில் கியா கரே சப்தகி ஹே, ஜூலி படத்துல பாட்டு. அடுத்து ஒரு பாட்டு பாடினேன், ஷாயர் தோ நகி, பாபி படத்து பாட்டு. அம்புட்டையும் சேர்த்து வாசிச்சேன், நீங்க எல்லாம் கை தட்டிட்டீங்க. நரேந்திர மோடி 4.5 வருஷம் இந்த ஓட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஒன்றும் கிடையாது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணி 15 லட்சம் ரூபாய் போடுவேன் ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும். ராமக்கட்டிய உரசி எல்லாத்துக்கும் போட்டு விட்டுருக்காரு. அக்கௌண்ட் மேல ஓபன் பண்ணாரா முதல்ல, அதை சொல்லு. ஒவ்வொரு ஆண்டும் 1 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பான் இந்த நரேந்திர மோடி. சோட்டு போல நிறுத்து, நீ யார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். நரேந்திர மோடி மாதிரி வெளியில சடங்குகளை செஞ்சு மக்களை மயக்கிறாள் வேற யாரும் இல்லை. நான் 3 வகையான பொம்பளை சொன்னேன். இந்த 4வது வகை ஒரு பொம்பளை இருக்கா, அது யார் தெரியுமா? பசப்பிம்பாங்க எங்க ஊர் பக்கம். கடை போலாமா? போலாங்க மாமா. என்ன வாங்கி தருவீங்க? நீங்க தாங்க மாமா எனக்கு தெய்வங்க மாமா அப்படின்ட்டு 15 தடவை காலில் உழுகுறான்னா காலை வெட்டுறதுக்கு அருவாளை சைடில் வச்சிருக்கான்னு அர்த்தம். இந்த 4வது வகை தான் யாரு? நரேந்திர மோடி. 10% நமக்கு கிடைத்து கொண்டிருந்த பிற்பட்டோர்களுக்கும் தாழ்த்தப்பட்டோருக்கும் பழங்குடியினருக்கும் கிடைத்து கொண்டிருந்த அந்த இடஒதுக்கீடை பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு 10% கொண்டு போய் வேலை வாய்ப்பிலும் படிப்பிலும் அவர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டு என்ன செஞ்சார் தெரியுமா நரேந்திர மோடி? 20 நகர சுத்தி தொழிலாளர்கள், கார்பரேஷன்ல குப்பை அள்ளுகிறவர்கள், நகரத்தை சுத்தம் செய்யக்கூடிய அந்த சகோதரிகளுக்கு சகோதரர்களுக்கு போய் காலை கழுவி விட்டு முத்தம் கொடுக்கிறார். நீங்க தான் எனக்கு தெய்வம். 25 பேரை காலை கழுவுனா பிரச்சனை தீர்ந்துருமா ஐயா? எல்லா தாழ்த்தப்பட்டவர்களுடைய வயிற்றிலும் அடித்துவிட்டு காலை கழுவி முத்தம் கொடுக்கிற ஒரு வெளித்தோட்டத்தினுடைய கோமாளி யார் என்றால் அவர்தான் நரேந்திர மோடி. இந்த கோமாளித்தனத்தை மக்கள் ஒரு காலம் நம்ப மாட்டார். அவருக்கு தலைவராக இருக்கார் பார்த்தீங்களா அமித்ஷான் ஒருத்தர். அவர் சொல்றார், காங்கிரஸ் கூட்டணிக்கு நீங்கள் ஓட்டு போட்டால் திங்கட்கிழமை ஒருத்தர் பிரதமராக இருப்பார். யாரு? மம்தா பானர்ஜி திங்கட்கிழமை பிரதமர், அகிலேஷ் யாதவ் செவ்வாய்க்கிழமை பிரதமர், சந்திரபாபு நாயுடு புதன்கிழமை பிரதமர், பினராயி விஜயன் வியாழக்கிழமை பிரதமர் அப்படின்ட்டு சனிக்கிழமை யார் பிரதமராக இருப்பாருன்னு சொன்னார் தெரியுமா அமித்ஷா? சனிக்கிழமை மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமராக இருப்பார்கள். வாரம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரதமர். அவரை கேட்கிறேன் இன்னைக்கு அமித்ஷாவை, எங்க கூட்டணியில ஒவ்வொரு நாளும் பிரதமரா இருக்கிறதுக்கு தகுதியான ஆள் எங்க கூட்டணியில ஒவ்வொரு நாளுக்கும் பிரதமரா இருக்கிறதுக்கு தகுதியா இருக்காங்க. அதுல தமிழகத்தில் பிரதமராவதற்கு தகுதியான ஒரு ஆள் என்று நம்ம சொல்லல, அமித்ஷா சொன்னார். யாரை? எங்கள் கழகத்தின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலினை இந்தியாவின் பிரதமராகிறதுக்கு தகுதியான சர்டிபிகேட் கொடுத்தது அமித்ஷா, நம்ம சொல்லல. ஆனா அவரே முடிவு பண்ணிட்டார். அவங்க கட்சியை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், இப்ப இடையில இடையில பேசிட்டு இருக்காருல அதிமுகவினுடைய அமைச்சர், நேரில் பாத்திரம் பண்டம் வேற என்னையே வேற பார்க்குது.
அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஏதாவது நீ யோசனை பண்ண மாட்டியா? இன்னொரு தடவை கூட சிட்ல பக்கத்தில் அண்ணன் தேவேந்திர மீட்டிங் போடுவார், அப்போ கூட பேசிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி இந்த பானையெல்லாம் என்கிட்ட பேசுது. இருந்தாலும் இன்னும் சில விஷயங்களை சொல்லி ஆகணும். ஒரு 10 நிமிஷம். இங்கே இடையில பேசிட்டு இருக்காரு டி ஜெயக்குமார்னு ஒரு அமைச்சர். அவருக்கு பேரு அது வந்து என்ன கேள்வி, அது வந்து அது வந்து அது வந்து அது வந்து அது வந்து அது வந்து அதான் வந்து போய் ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு. அப்புறம் இன்னும் போய் வந்து அப்புறம் என்ன செய்ய போற? வந்து அது வந்து அது வந்து அது வந்து. ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கும்போது இந்த டி ஜெயக்குமார் என்னைக்காவது இவ்வளவு அழகான உதாரணங்களை எல்லாம் சொல்லி பேசியிருப்பாரா? வாயே திறக்கல. இப்ப ஏன் பேசுறாருன்னா, இந்த தவளை பாருங்க, வெயில் காலத்துல எல்லாம் பாறைக்கு அடியில தான் இருக்கும். அப்ப சத்தமே போடாது வெயில் காலத்துல. இப்ப தவளை சத்தம் எங்கனையாவது கேக்குதா? மழை பெஞ்சு தவளையோட முதுகுல ஈரம் பட்டோன்னா தவளை சவுண்டு கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? பாம்பு பார்க்க மாப்பிள்ளை இங்கே தான் இருக்கியா அப்படின்ட்டு கப்புன்னு போய் கவ்விறேன். ஜெயலலிதா உயிரோடு இருந்தப்ப வாயே திறக்காத டி ஜெயக்குமார் எல்லாம் இப்பொழுது பேசுகிறார்கள். அந்த பேச்சே அவர்களுக்கு அழிவை தேடித்தரும். எப்படி தவளை ஈரம் பட்டவுடன் கத்தி பாம்பின் கையில் கடிபட்டு சாகிறதோ அதுபோல ஜனநாயகம் என்ற பாம்பினால் நீங்கள் கடிபட்டு சாகப் போகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நான் டி ஜெயக்குமார் அவர்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு அம்மா, வாயில சனியன்னா அந்த அம்மா ஒரு ஆளுக்கு தான். அந்த அம்மா பேசாம இருந்தாலே பிஜேபி இன்னும் 200 ஓட்டு கூட வாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ரெண்டு கிழவிய வந்து பார்க்க வந்திருக்குதுங்க பிறந்த குழந்தைய. பேசாம பார்த்துட்டு சாத்துக்குடி பழத்தை வாங்கி கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அந்த கிழவிய குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு, அருமையான புள்ளக்கா, மூக்கு மொழி எப்படி இருக்கு வார், விரல்லாம் பாரு, சாட்டை சாட்டையா நீள நீளமாக இருக்கு, கலர்னா கலர் அப்படி கலர், ஆம்பளை பிள்ளை பெத்தா அப்படி பெக்கணும். அப்படியே அவங்க சித்தப்பனை உரிச்சு வச்சிருக்கான்ருச்சு ஒரு கிழவி. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நிம்மதியாக இருந்தாங்க பக்கத்து பக்கத்து வீட்டில். இப்போ தம்பி மேலே அண்ணனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. கிழவி இல்லாத சொல்லு அப்படின்ட்டு அருவாள் எடுத்துக்கிட்டு அண்ணனை விரட்டிக்கிட்டு இருக்கேன் தம்பி. எப்படி வாயில சனியை வருதோ அதுதான் தமிழிசை சவுந்தரராஜன். யாராவது ரெண்டு பேர் வந்து பாராட்டி பேசிட்டாக்க அந்த நடிகர் அந்த கட்சியை ஆதரிக்கிறாருன்னா ஆதரிக்கிற வேண்டியது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க கட்சியை ஆதரிப்பாருன்னு நம்பினாங்க. அவர் அழகா பேட்டையில பொண்டாட்டி பிள்ளைங்கிற சென்டிமெண்டோட எவனாவது வந்தானா கொலை கான்ல இருக்க அவனை வெட்டாம விட மாட்டேன்ட்டு பிஜேபியை பார்த்து கும்பிட்டு போயிட்டாரு. அப்புறம் பார்த்துக்கலாம் கிளம்புங்க. ஐயோ ஒன்னே தானேயா நம்பியிருந்தேன், பேட்டைக்கு போயிட்டியே நீ, போயிடுவாரு அவர். ரசிகர்கள் தான் அவருக்கு முக்கியம். திருப்பூர்ல அஜித்தோட ரசிகர்கள் வந்து ரெண்டு பேரும் மேடையில் நிற்கவும் தமிழிசை சவுந்தரராஜன், அஜித்குமார் ரொம்ப நல்லவர், அவர் தாமரையை மலர வைக்க போறாரு அப்படின்னு. அவர் அடுத்த நாள் இவ்வளவு பெரிய அறிக்கை, பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிறேன், உங்க பிஜேபியில் மனுஷன் சேருவானா, என்னை எதுலையும் சேர்க்காதீங்கன்ட்டார். யாரு? அஜித்குமார். மலையாள நடிகர் மோகன்லால போய் கேட்டாங்க, எங்க கட்சிக்கு ஆதரவு பண்ணுங்க. அவரு, நான் சும்மா சைடு கேரக்டர் நடிச்சு 15 ரூபா சம்பளம் வாங்கிட்டாது சினிமாவில் பொழைச்சிக்கிறேன், பிஜேபிகளெல்லாம் நான் சேர மாட்டேன்ட்டு அவர் கையெழுத்து. மம்முட்டி துண்டக்கான துணியை காணான்னு வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாரு. இவங்க இம்சை தாங்க முடியலடான்னு. யாரும் பார்த்தாலும் பிஜேபியை பார்த்துட்டு பின்னங்கால் பெடரில் அடிக்க ஓடுறான். இது எப்படி இருக்குன்னா, ரோட்டு ஓரத்தில் ஒரு நாய் படுத்திருக்கேன், கார் வந்துச்சுன்னா அந்த நாய் கூடையே விரட்டிட்டு போகும். பார்த்துருக்கீங்களா? எதுக்கு தான் இந்த நாய் அந்த காரை துரத்துதுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. வா வா வா, அரை கிலோமீட்டர் துரத்திட்டு போயிட்டு பிடிக்க முடியாமல் திருப்பி வந்து குழியில் படுத்திருக்கான். சரி, நம்ம தான் பிடிக்க முடியலையே, அடுத்து துரத்த வேணாம் அப்படின்னு நினைக்காது, திருப்பி அடுத்த காரையும் துரத்தும். பிறந்ததிலிருந்து 1000 கார்களை துரத்திய நாய் ஒரு காரை கூட கைப்பற்ற முடியாது. அது மாதிரிதான் பிஜேபி தமிழகத்தில் காலூன்ற முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுத்தறிவு சுயமரியாதை சிந்தனை இருக்கும் வரை பாரதிய ஜனதாவினுடைய அந்த மதவெறி கொள்கையை எந்த காலத்திலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நம்ம முன்னாள் அமைச்சர் சொன்னார், வாஜ்பாய் அவர்கள் போட்டுக் கொடுத்த திட்டம் சேது சமுத்திர திட்டம். வாஜ்பாய் அவர்கள் இருந்த பொழுது பாரதிய ஜனதாவோடு திமுக கூட்டணி வச்சிருந்துச்சு. ஆனால் அந்த காலத்தில் இருந்த அந்த தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுடைய அந்த திட்டங்களை அப்படி ஆதரித்தார்கள். ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் மோடிக்கு இருக்கிற தொடர்பும் இன்னைக்கு அன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் என் கலைஞருக்கும் வாஜ்பாய்க்கும் இருந்த தொடர்பு மாதிரி இல்லை. அது அன்பு பாசத்தில் கலந்த ஒரு தொடர்பு. உங்கள் கொள்கைகளை நாங்கள் மதிக்கிறோம், எங்கள் கொள்கைகளை நீங்கள் மதியுங்கள் என்று மதிப்பின் காரணமாக உருவாக்கப்பட்ட கூட்டணி. ஆனா இன்னைக்கு அப்படியா உருவாயிருக்கு? இந்த கூட்டணியில யார் யார் இப்ப சேர்ந்திருக்கா? டாக்டர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, தைலாபுரத்தில் போய் விருந்து. எங்க அப்பா அன்புமணி ராமதாஸ் எப்படி பேசிட்டு இருந்தாரு பாத்தீங்களா? ரெண்டு காதுல மைக்க வச்சுட்டு, அதிமுக மந்திரிகளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஓபிஎஸ் மண்ணு, ஓ பன்னீர்செல்வம் மண்ணு, எடப்பாடி பழனிசாமி களிமண்ணு. காலில் உழுகிறதும் டயரை நக்கிறதையும் தவிர அவங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாது. இந்த அடிமைகளை இந்த நாட்டை விட்டு விரட்டணும். 28 கோரிக்கைகளை வைத்து கவர்னர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்து எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியை விரட்ட வேண்டும் என்று பெட்டிஷன் கொடுத்தவர் தான் டாக்டர் ராமதாஸ் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ். ரட்சகன் ஒரு படத்துல வடிவேலு ஒரு நாய் கண்காட்சி நடக்கும். நம்ம வடிவேலு அதுல நாய் கண்காட்சிக்கு ஒரு நாயை கூட்டிட்டு வருவார். பெரிய பெரிய நாயெல்லாம் வந்து அழகா ஜித்த காட்டிக்கிட்டு இருக்கேன். வடிவேலு ஒரு நாயை கூட்டு வருவாரு. 7 அடி உயரம் அந்த நாய். நாய் கண்காட்சி நடத்துறவன் மிரண்டுருவான். உலகத்துல இவ்வளவு உயரமான ஒரு நாயை நாங்க பார்த்ததே இல்லடா அப்படின்ட்டு கமான் கமான் அப்படின்ட்டு அந்த வடிவேலு கூட்டு வந்த நாயை கூட்டு வந்து very good very good dog அப்படின்னு அவார்டெல்லாம் கொடுக்க போவாங்க. இந்த போட்டியிலே பங்கேற்ற அண்ணன் அவர்கள் கொண்டு வந்த இந்த நாய்க்கு நாங்கள் தங்க பதக்கத்தை வழங்குகிறோம் சொல்றப்ப அந்த நாய் சொத்து சொத்துன்னு சாணி போடும் அப்படின்னு எருமை கத்துற மாதிரி கத்தம். டே என்னடா மாடு மாதிரி நாய் கத்துது, நாய் வள்ளுன்னு குலைக்கணும் மேங்குதான்னு பார்த்தா எரும மாட்டுக்கு நாய் தோலை போத்தி கொண்டு வந்திருப்பார் வடிவேலு. மாட்டிக்கிடுவார். எப்படி எரும மாடு நாய் தோலை போர்த்தி கொண்டு நாய் கண்காட்சியில போய் நின்று மாட்டுச்சோ அதே மாதிரிதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த நிறுவன தலைவரும் அவருடைய மகனான அன்புமணி ராமதாசும் இன்று நாய் தோலை போர்த்தி கொண்ட எருமையை போல் மக்களிடம் மாட்டிக்கொண்டார்கள். அது எந்த இடத்துல பார்த்தோம்னா அன்புமணி ராமதாஸோட அந்த பத்திரிகை பேட்டியில, நீங்கள் ஏன் அதிமுகவோட கூட்டணி வைத்தீர்கள்? அதுக்கு அவரு அது நாங்கள் இது கொள்கை வேறு கூட்டணி வேறு. அப்போ ஒரு பொம்பளை பிள்ளை நிருபர் கேட்குது, எடப்பாடி பழனிசாமி ஊழல் செய்தாரா இல்லையா? எஸ் அல்லது நோ சொல்லுங்க. அதுக்கு அது சொல்லலாம், அது நாங்கள் சொல்லி கொண்டிருந்தோம், அது சொல்லிவிட்டோம், பிறகு சொல்லுவோம். என்ன present tense past tense future tense நடத்திக்கிட்டு இருக்கேன் சொல்லியா அப்படின்னு இன்னொரு நிருபர், நீங்கள் முதலில் பேசியதெல்லாம் சரியா அல்லது இப்பொழுது பேசுவது சரியா? அவருக்கு கொஞ்சம் தண்ணி விடுங்க அப்படின்னு இவர் ஒரு சொம்பு தண்ணியை குடிச்சு விட்டு, அப்ப நாங்கள் புறப்படுறோம் ஐயா, நாங்கள் புறப்படுறோம் யான்ட்டு ஓடி துண்டக்கானான் துணியக்கானான் என்று 10 பத்திரிகையாளர்களை கூட அவர்கள் சந்திக்க முடியாதவர்கள் மக்களை சந்தித்த பிறகு துண்டக்கானான் துணியக்கானான் என்று ஓடப்போகின்ற கூட்டணி அதிமுக பிஜேபி பாமக கூட்டணி தான். ஆனால் இன்னைக்கு டி ஜெயக்குமார் ஒரு உதாரணம் சொன்னார். எங்கள் கூட்டணி பூ பழம் இலை. அவங்க கூட்டணியில் பூ இருக்கான், பழம் இருக்கான், இலை இருக்கான். பூ யாரு? பாரதிய ஜனதா, தாமரைப்பூ. இலை யாரு? அதிமுக, ரெட்டலை. பழம் யாரு? மாம்பழம். எது? பாட்டாளி மக்கள். எங்கள் கூட்டணியில் பூ, இலை, பழம். ஐயா, முதல்ல 5ஆம் கிளாஸ் புஸ்தகத்தை, சயின்ஸ் புஸ்தகத்தை படிச்சுட்டு அப்புறம் வாய்யா நீ. இந்த மூணு பொருளும் எப்ப நல்லா இருக்கும்? இப்ப நான் சொல்றேன், மாம்பழம் வந்து எந்த சீசன்ல நிறைய கிடைக்கும்? மே மாசம் தானே. மே மாசம் எது நிறைய உதிக்கும்? சூரியனுடைய வெயில் தான் அதிகமாக இருக்கு. வெயில் காலத்துல தான் ஐயா மாம்பழமே பழுத்து மக்களுக்கு பயன்படும். சூரியனோடு மாம்பழம் இருந்த பொழுதுதான் மாம்பழம் மக்களுக்காக பயன்பட்டது. எதை வச்சு சொல்றேன்? பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடன் கூட்டணி வைத்திருந்த போதுதான் அன்புமணி ராமதாஸ் சுகாதாரத்துறை அமைச்சர், பொன்னுச்சாமி என்ற ஒரு அமைச்சர், AK மூர்த்தி என்ற ஒரு அமைச்சர், அதே மாதிரி தலித் எழில்மலை என்று 3 ராஜாங்க அமைச்சர்கள் ஒரு கேபினட் அமைச்சரை மத்திய அரசிலே அங்கம் வகித்தது பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோட கூட்டணி வச்சப்பதான். சூரியன் இருக்கப்பதான் மாம்பழமே பழுக்கும். இந்த அறிவு கூட இல்லாம டி ஜெயக்குமார். அதே மாதிரி பூ, தாமரைப்பூ எப்ப மலரும் தெரியுமா? காலையில 7:30க்கு தான். அதுக்கு இப்ப 7:30 பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். காலையில 7:30க்கு மலருதுன்னா சூரியன் அப்பதான் வெளியில வரும். சூரியனை பார்த்தவுடன் தான் தாமரையே மலருங்கிறது 1ஆம் கிளாஸ் பிள்ளை கூட தெரியும். மாம்பழத்தை இலையோட எப்ப சேர்த்து வைப்பான் தெரியுமா? கல் வச்சு பழுக்க வைக்கிற மாம்பழம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கல் வச்சு பழுக்க வச்சு இலையில வச்சு பேக் பண்ணுவான். கல் வைத்து பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழம் இலையோடு அது வைத்து கட்டப்பட்டு அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டு குப்பையில் தூக்கி எறியப்படும். அவர் சொல்றாரு, பூ, இலை, பழம், இந்த மூணு சரியாக செயல்பட வேண்டும் என்றால் சூரியன் இந்த நாட்டுக்கு தேவை. அந்த மூன்றுக்கும் சூரியன் தேவை என்பதை போல மக்கள் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உதய சூரியன் இந்த நாட்டிலே உதிக்க வேண்டும். உதய சூரியன் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் நிதர்சனமான உண்மை. காலிலே விழுந்து முதலமைச்சரானவர் எடப்பாடி பழனிசாமி. தன்னை வளர்த்த எந்த ஜெயலலிதா அம்மையாருக்கு துரோகம் செய்து உருவானவர் தான் ஓ பன்னீர்செல்வம். ஆனால் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் பகுதி செயலாளராக இருந்து, இளைஞரணி செயலாளராக இருந்து, அதன் பிறகு கழகத்தின் துணை பொதுச் செயலாளராகி, கழகத்தின் பொருளாளராகி, இன்று கழகத்தினுடைய தலைவராக படிப்படியாக தன்னை உயர்த்தி கொண்ட ஒரு தலைவர் தான் எங்கள் கழகத்தினுடைய தலைவர். அதுபோல அரசியல் பொறுப்பிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சென்னை மாநகரத்தினுடைய முதல் மேயர் யார் என்றால் அவர்தான் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர், 1000 விளக்கு சட்டமன்ற உறுப்பினர், அதன் பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சர், அதன் பிறகு துணை முதலமைச்சர். படிப்படியாக அவருக்கு பதவிகள் மேயர், சட்டமன்ற உறுப்பினர், துணை உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், படிப்படியாக மேயரிலிருந்து துணை முதலமைச்சர் வரைக்கும் வந்துவிட்டார். நாளை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக போவதும் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் என்று சொல்லி இந்த 66வது பிறந்த நாள் விழாவில் அவரை வாழ்த்தி பேசி இந்த நாட்டினுடைய அக்கிரமங்களை கண்டிக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
Hi everybody, நான் உங்கள் சிங்கர் ரம்யா NSK. 0 point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.